Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வீட்டில் நூற்றி ஒன்பது வகையான உணவுகளுடன் விருந்து ஏற்பாடு அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வரக்கூடிய தேர்தலில் உள்ள சிக்கல்கள் குறித்தான ஆலோசனை கூட்டம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே பாஜக கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு கட்சிகளாக வெளியே வர்றதை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நலம் விசாரிக்கிறதையும் சரி, ஆதரவு கொடுக்கறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த சூழலில் இந்த நயினார் நாகேந்திரன் தடல் புடல் விருந்தை எப்படி பார்க்குறீங்க?
நயினார் நாகேந்திரனுடைய விருந்து பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய விருந்தை நினைவுபடுத்துகிறது. தைலாபுரம் தோட்டத்தில் இப்படித்தான் ஏகபோக விருந்தொன்றை ஏற்பாடு செய்து எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வத்தை எல்லாம் அழைத்து ராமதாசும் அன்புமணியும் விருந்தளித்து மகிழ்ந்தார்கள். அதன் பின்னர் தேர்தலில் அது என்னவாக எதிரொலித்தது என்பதை தமிழ்நாடு களம் பார்த்ததுதான். இப்போது மீண்டும் ஒரு விருந்தை நயினார் நாகேந்திரன் ஏற்பாடு செய்திருக்கிறார். நீங்க விருந்து கொடுப்பதன் மூலமாக கூட்டணி உறுதியாகும் என்று சொன்னால் தினந்தோறும் விருந்து கொடுத்து மகிழலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே உங்களுடைய கூட்டணியில் அங்கம் வகித்த ஒரு இருவர் உங்களிடமிருந்து வெளியேறி முதலமைச்சரை போய் சந்திக்கிற காட்சிகள் எல்லாம் அரங்கேறி இருக்கிறது. அதை நீங்கள் சரி செய்கிறீர்களா என்று கேட்டால் உண்மையிலேயே சரி செய்யவில்லை என்பதைத்தான் குற்றச்சாட்டாக எல்லோரும் வைக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியை விட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விசுவாசமானவர். தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்றதை விட அமித்ஷா, மோடி இருவருக்கும் நீங்கள் எதை சொன்னாலும் நான் செய்து தருகிறேன் என்று சொல்கிற இடத்தில் இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். இப்போதும் அப்படியே தான் இருந்தார். எல்லாரும் கடிதம் எழுதி சந்திப்பதற்கு அவகாசம் கேட்டா, நீங்கள் சந்திப்பதற்கு எனக்கு நேரம் ஒதுக்குவீர்களே ஆனால் அது நான் பெறுகிற பாக்கியமாக இருக்கும், எனக்கு வரம் தர மாட்டீர்களா என்று தேவதூதரிடத்திலே ஆசி கேட்பதை போல கடிதம் எழுதினார். ஒரு சுயமரியாதை இருக்கிற மனிதன் இப்படி எழுத முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக எழுத முடியாது. அந்த அளவுக்கு மோடியினுடைய விசுவாசியாகவே வெளிப்பட்டவர். அவர் என்ன சொல்றாரு, என்னை சந்திப்பதற்கே அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாரு, ஆமா உங்களை சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க, என்கிட்ட நீங்க சொல்லியிருக்கலாமே, சொல்லியிருந்தா நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன்லன்னு சொன்னாரு. அது வெளியில இருந்து பார்ப்பதற்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும். ஆமா, நயினார் நாகேந்திரன் தான் நாங்க மாநில தலைவர், அவர்கிட்ட சொல்லியிருக்கலாமே பன்னீர்செல்வம், அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் தானே, ஏன் சொல்லல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நேற்றுக்கு என்ன பண்றாரு பன்னீர்செல்வம், தன்னுடைய போனை எடுத்து நம்பரை எடுத்து தேடி அப்படியே காமிக்கிறாரு வாட்ஸ்அப்பை. இந்த பாருங்க, நயினார் நாகேந்திரனுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், அந்த மெசேஜை அவர் பார்த்திருக்காரு, ஆனா அவர் எந்த ரெஸ்பான்ஸும் எனக்கு பண்ணல, அப்ப அவர் வச்சிருக்கிற குற்றச்சாட்டு சரிதானா, நான் ஏன் கேட்கலன்னு சொல்லி அவர் சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாருல்ல.
அப்போ திட்டமிட்டு பன்னீர்செல்வத்தை புறக்கணித்ததற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் தான் விளக்கணும். நேற்றைக்கு டிடிவி தினகரன் போய் மைக்க நீட்டுறாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் காம்படிஷன். யாரு வந்து மோடி அமித்ஷாவினுடைய தீவிர அடிமையாக இருப்பது என்பதுல ரெண்டு பேருக்கும் காம்படிஷன். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, ஒரு கட்சி நடத்துறாரு டிடிவி தினகரன், ஆஹ் ஏதோ ஒரு கட்சி பேர் மறந்துட்டேன் நான், அம்மா மக்கள் முன்னேற்றம், ஆமா ஒரு கட்சி நடத்துறாரு.
அமமுக
ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு பெரிய கட்சி இல்லை அந்த கட்சி. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நீங்க அந்த கட்சியை வந்து யார் ஸ்டாண்ட் எடுக்கணும்னா அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ஸ்டாண்ட் எடுக்கணும் ஜனநாயக அடிப்படையில, இல்லைன்னா சர்வாதிகார அடிப்படையில நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். நீங்க வந்து உங்களுடைய முடிவு என்னன்னு கேட்டா அமித்ஷாவினுடைய முடிவு தான் எங்க முடிவுன்னா, நீ கட்சி எதுக்கு நடத்துறேன்னு கேக்குறேன். நீ கட்சியை கலைச்சிட்டு போய் பாஜகவுல சேர்ந்துடலாம்ல. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பல பேருக்கு பொறுப்பு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பு கூட கொடுத்துருப்பாரு. ஏன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நெருக்கமாக கடந்த காலத்தில் இருந்தவர், இப்போதும் நெருக்கமாக இருப்பவர். கேட்டா ஒரு வகையில உறவினர்னு கூட சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த ரிலேஷன்ஷிப்ல நீங்க அந்த பொறுப்பை வாங்கி இருந்திருக்கலாம். அப்புறம் எதுக்கு தனி கட்சி நீங்க நடத்துறீங்க? அப்ப எந்த அளவுக்கு இவர்கள் எல்லாம் மோசமாக வெளிப்படுகிறார்கள்னு தெரியுதா? அவர் நேத்து ஒரு கருத்தை சொல்றாரு, நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கா, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறேனா இல்லையாங்கிறத நயினார் நாகேந்திரன் கேளுங்கன்ட்டார். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கேன், எங்க கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, நாங்க தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், எங்க கூட்டணிக்கு புதுசா வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி, இப்படி எல்லாம் சொன்னாங்க. இப்ப திடீர்னு நான் கூட்டணியில இருக்கிறேனா இல்லையான்னு சொல்லி நீங்க போய் நயினார் நாகேந்திரன் கேளுங்கன்னு சொல்றாரு. அப்போ உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க சந்திப்பீங்களான்னா, எங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு இது வரைக்கும் அமித்ஷா சொல்லவே இல்லை, அமித்ஷா சொல்லட்டும் நான் போய் சந்திக்கிறேன்றாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைமை தான் என்ன? இப்ப விருந்து வைக்கிறதாக நீங்க சொன்னீங்கல்ல, இதனுடைய நோக்கம் என்ன?
இல்லை, இது போன்ற சிக்கல்களை தீர்ப்பதற்குத்தான் அந்த விருந்து, அந்த விருந்துல நடந்த ஆலோசனை கூட்டம்.
சரி, முடிவு என்ன? டிக்ளரேஷன் என்னவாக நீங்க வெளிப்பட்டிருக்கீங்க? இப்ப டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறனா இல்லையான்னு யாருகிட்ட கேட்க சொல்றார்? நயினார் நாகேந்திரன் கேட்க சொல்றார். பதில் இருக்கா? நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லிட்டாரா? யார் முதலமைச்சர் வேட்பாளர் அமித்ஷா இன்னும் சொல்லவே இல்லைன்ட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட பதில் இருக்கா? பதில் சொல்லிட்டாரா எடப்பாடி பழனிசாமி? இப்ப இத்தனை கேள்விகளுக்கு நடுவே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இந்த கூட்டணி நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எதை நோக்கி நகருகிறீர்கள்? ஏதாவது ஆக்கப்பூர்வமாக இந்த கூட்டணியில நடந்திருக்கா? ஒரு பக்கம் நீங்க பாருங்களேன், திமுக கூட்டணியில ஒரு கட்சி பாஜகவுக்கு போகுது மதிமுகக்குன்னு செய்தி வந்தோம்னா வைகோ அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்றாரு, ஐயோ இல்லைங்க இல்லைங்க நான் இந்த கூட்டணியில தாங்க இருக்கேன், இந்த கூட்டணியில தாங்க இருக்கேங்கிறாரு. விட்டா துண்டை போட்டு தாண்டிடுவாரு போல.
ஓ பன்னீர்செல்வம் காலைல நடைபயிற்சிக்கு போனவர் முதலமைச்சர் நலம் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. என்னங்க செய்ய போறீங்க, எதற்காக இந்த சந்திப்புன்னு அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு வெளியில வந்துடுறாரு. அவர் என்ன செய்ய போறாருன்றதெல்லாம் அடுத்த கட்டம். அடுத்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொல்றாங்க, எங்க குடும்பத்துக்கு நீண்ட நெடிய பாரம்பரியமான உறவு இந்த உறவு. கேப்டனும் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் எப்படி நட்போடு இருந்தார்கள்ங்கிறதெல்லாம் விவரிச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் போறாங்க. இப்படி படையெடுத்து புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வருது, பழைய கட்சிகள் அப்படியே மெயின்டைன் ஆகுது. இது எவ்வளவு வலுவா இருக்கு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஊரு முழுக்க ஒரு அஞ்சு வருஷமா ஒரு செய்தியை விடாம சொல்லிட்டே இருக்கார். பேச்சை மாத்தி பேச மாட்டார், ஒரே பேச்சு தான் அஞ்சு வருஷமாவே. பலமான கூட்டணி அமையும், பெரிய கட்சிகள் எல்லாம் நம்மிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கார். அஞ்சு வருஷமா நடக்காதது இனிமே நடக்குமான்னு கேட்டா கண்ணு கட்டிய தூரம் வரை அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே எங்கேயுமே இல்லை. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது கூட்டணிக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கான்னு கேட்டா அதுவும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பேரண்ட் பாடி மாதிரி தானே இயங்குறாங்க. அவங்க தானே சொல்றாங்க, நாங்க தான் வந்து முடிவெடுக்கிற இடத்துல இருக்கோம்னு வெளிப்படையாக சொல்லாம சொல்றாங்க. இல்ல இல்ல நாங்க தான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கோம்னு அதிமுக வெளிப்படையாகவே சொல்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பயம் இருக்கு, ரெண்டு கட்சிக்குள்ள இப்படி ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. இது எதையாவது நீங்க சரி செய்திருக்கிறீங்களான்னா சரி செய்யல. அப்புறம் எதுக்கு இந்த விருந்து? இந்த விருந்துல நாங்க சரி செஞ்சிட்டோம்னா வரக்கூடிய நாட்கள்ல தெரிஞ்சிடும் நீங்க விருந்துல சரி செஞ்சிருக்கீங்களா சரி செய்யலையான்னு சொல்லி.
வரக்கூடிய ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராகுல் காந்தி அவர்களுடைய வீட்டில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லோருமே ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறாங்க. அந்த பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் குறித்து அறுபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே வாக்காளர் உரிமை ரத்து செய்யப்படுது. பல்வேறு விஷயங்கள் குறித்து ஏழாம் தேதி ஆலோசனை நடைபெறதா இருக்கு. இது அந்த போராட்டம் அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
இல்ல, வெளிப்படையாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டத்தில் ராகுல் காந்தி அறிவித்து விட்டார். ராகுல் காந்தி அறிவித்த ரெண்டு செய்தி மிக முக்கியமான செய்தின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, ஆட்டம் பாம்பு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்ன செய்தியின் மூலமாக அவர் ஏதோ ஒன்றை இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துவதற்கு தயாராகி இருக்கிறார் என்பதை நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா என் கையில ஒரு அணுகுண்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்றார். இன்னொன்னு சொல்றாரு, தேர்தல் ஆணையம் தவறு செஞ்சிருக்குங்கிறத நாங்க கண்டறிஞ்சிட்டோம், இதற்காக தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எந்த ஒத்துழைப்பையும் கொடுக்கல இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆறு மாத காலமாக நாங்கள் அவ்வளவு சிரத்தை எடுத்து இதை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்றாரு. தேர்தல் ஆணையம் வெக்கி தலை குனியணும். மோடி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இருக்க மாட்டார் சார்.
அமித்ஷா இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இருக்க மாட்டார். ஆனா தேர்தல் ஆணையம் நிரந்தர அமைப்பு தானே. சுதந்திர இந்தியாவில் தேர்தல் ஆணையம் எத்தனை பிரதமர்களை சந்தித்திருக்கிறது, எத்தனை பிரதமர்களை தேர்வு செய்கிற வாய்ப்புகளை நாட்டு மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. அப்ப நீங்க எவ்வளவு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டமைப்பு, நீங்க இப்படி பாழ்பட்டு போய் நிக்கிறீங்களே, நீங்க சீரழிஞ்சு போய் நிக்கிறீங்களே, சிதையுண்டு போய் நிக்கிறீங்களே அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கிறாங்கல்ல. இது வரைக்கும் ஒரு பதில சொல்லியிருக்காங்களா? எங்காவது ஒரு இடத்துல பதில் சொல்லப்பட்டிருக்கா? எந்த இடத்துல பதில் சொல்லப்பட்டிருக்கா?
சொல்லியிருக்கிறாங்கல்ல, பொறுப்பற்ற பேச்சு, பொறுப்பற்ற பேச்சு, தினம் ஒரு பொய் வாக்குறுதி, இதே வேலையா வச்சு சுத்திட்டு இருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
இதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாம உங்களுடைய வேலையை பாருங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க பதில் சொல்றாங்க.
நான் கேட்கிறேன், ஒரு எதிர்கட்சி தலைவர் ஏதோ ரோட்டில் போகிற வருகிறவருடைய குரல் அல்ல அந்த குரல், சாமானியருடைய குரல் அல்ல அந்த குரல். நீங்க சாமானியன் கேள்வி கேட்டாலே முறையான பதில் சொல்லணும். இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் பிரதமருக்கு இருக்கிற அதிகாரங்களுக்கு இணையான அதிகாரம், பேரலல் கவர்னரன்ஸ் ரன் பண்ற அதிகாரம் கொண்டவர் சார் எதிர்கட்சி தலைவர், ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர் அவரு. அவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்க என்னமோ அரசியல்வாதி மாதிரி பதில் சொல்றீங்க. இதை வேற நீங்க சொல்றீங்க அவங்க பதில் சொல்லிட்டாங்க, இது என்ன பதிலா இது?
கடந்து போங்கன்னு சொல்றாங்க.
பாஜகவோட ஸ்போக்ஸ் பர்சனா தேர்தல்? இல்ல இல்ல நான் கேட்கிறேன், பாஜகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனா தேர்தல் ஆணையம்?
எல்லாம்
ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர் தேஜஸ் தேஜஸ்வி சொல்றாரு, என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்றாரு. என்ன பதில்?
இல்ல, அவங்க சொல்றாங்களா ரெண்டு ரெண்டு போலியான ஐடியா வச்சிருக்கிறாருன்னு தேர்தல் ஆணையம் அவர் மீது குற்றச்சாட்டு.
நிரூபிங்க ஆதாரத்தோட. நீங்க நிரூபிங்க ஆதாரத்தை. அவர் என்ன போலி வாக்காளரா? என்ன சார் நியாயம் இது? பீகாரினுடைய எதிர்கட்சி தலைவர் சார் அவரு. அவர் ஒரு பிரதான கட்சியினுடைய லீடர் சார் அவரு. அவர் நாடறிந்த முகம் சார் அவரு. இன்னைக்கு இந்தியா கூட்டணி இருக்கிறது என்று சொன்னால் இந்த இந்தியா கூட்டணிக்கு முகம் கொடுப்பதற்கு ஒவ்வொரு முதலமைச்சரையும் சந்தித்து களம் அமைத்தவர் சார் தேஜஸ்வி. அவர் என்ன சாதாரணப்பட்ட தலைவரா? ரெட்டை இது வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? சொல்லுங்க, அம்பலப்படுத்துங்க. தேஜஸ்வி தப்பு பண்ணிட்டாருன்னு அதுக்கு அவர் பதில் சொல்லட்டும். அறுபத்தி மூன்று லட்சம் வாக்காளர்கள் ஒரே நாளில் காணாம போறாங்க. எங்க இருந்து சார் காணாம போனாங்க? எங்கிருந்து காணாம போனாங்க? நான் கேக்குறேன், நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது ஐடென்டிபிகேஷன் ப்ரூஃப்னு ஒண்ணு சொல்றீங்க, அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டை என்னவா இருக்கும்னு கேட்டா பாஸ்போர்ட்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல இருக்கு. இதையும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. தேர்தல் ஆணையம் எத்தனை லட்சம் பேர் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க? எத்தனை லட்சம் பேர் சார் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க? முறையாக பதிவு செய்யப்பட்ட பிறப்புன்றீங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி எந்த பிறப்பும் முறையாக வடநாடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டிலே பல இடங்கள்ல பிறப்புகள் முழுமையாக பதிவு செய்யப்படல சார். பதிவு செய்யப்படணுங்கிற முறையை சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்தது எப்போது? அதன் பிறகுதானே. அதற்கு முந்தைய பிறப்புகளை அப்ப நீங்க அவங்களெல்லாம் என்னவாக கன்சிடர் பண்றீங்க?
அப்ப அடுத்து என்ன ப்ரூஃப்? அவங்க அப்பீல் போறதுக்கு என்ன வாய்ப்பு? பேர் நீக்கிட்டீங்க, அவங்க அப்பீல் போக முடியுமான்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவகாசம் வச்சிருக்கிறதா நீங்க சொல்றீங்க. ஆனா எதுக்கு தெரியுமா செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவகாசம்? இந்த ஐடென்டிபிகேஷன் கார்டெல்லாம் வச்சிருக்கிறவங்க மேல்முறையீடு போய் அவங்க பேரை சேர்த்துக்கலாம். அப்ப இந்த கார்டு இல்லாதவங்க நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான். இதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல முடியுமா? இன்னொன்று, நேற்றைக்கு ப சிதம்பரம் மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றை பேசியிருக்கிறார். ஆறரை லட்சம் பீகாரிகளை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வாக்காளர்களாக சேர்ப்பதற்கான வேலை நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. சார், இந்திய பிரஜை இந்தியாவுக்குள் எங்கே குடியேறினாலும் அங்கே தன்னுடைய வாக்குரிமையை மாற்றிக்கொள்ள முடியும், அதிகாரம் இருக்கு, அதுக்கு சட்டம் வழிவகை செய்யுது. நான் இல்லைன்னே சொல்லல. வீடு பீகார்ல வச்சிருக்கான், இங்க ஓட்டரா இருக்கான். அப்ப பீகார்ல அவனை நீக்கிட்டீங்களா இல்லையா? இதை எப்படி வெளிப்படுத்துவீங்க? இதுக்கு என்ன நீங்க புரோட்டோகால்ஸ் மெயின்டைன் பண்றீங்க?
இப்போ செங்கோட்டையில பிறந்தவங்க செங்கோட்டையில பிறந்தவங்க சென்னையில வேலை பார்க்கறாங்க, அங்க வாக்குரிமை மாத்துறாங்க.
என்ன சட்ட விதி பின்பற்றப்படுது?
அதே போல இங்க வேலை பார்க்குறவங்க வாக்குரிமை மாத்துறாங்கன்னு பதில் சொல்றாங்க.
சரி சார், சொந்த வீட்டை பீகாருக்குள்ள வச்சுக்கிட்டு வாக்குரிமையை சென்னையில வச்சுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சென்னையில வீடு வாங்கிட்டா பரவாயில்ல, பீகாருக்கு உங்களுக்கும் மைக்ரேட் ஆகி தொடர்பு இல்லைன்னா பரவாயில்ல, பீகார்ல இருந்து இங்க வந்து குடியேறிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சொந்த வீடு பீகார்ல இருக்கு, குடும்பம் பீகார்ல இருக்கு, ஆனா இவருக்கு வாக்கு மட்டும் இங்க இருக்கும். இது எந்த வகையில சரியாக இருக்கும்? ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றுதானே இன்றைக்கு பேசுறாங்க பாஜகவினர். சார், இந்த குரலை உயர்த்தியது யார்? ஒரிசாவிலே தேர்தல் நடந்தது. வி கே பாண்டியன் நினைவு இருக்கா? முதலமைச்சரினுடைய தனிச் செயலாளர், நவீன் பட்நாயக்கினுடைய தனிச் செயலாளர். தமிழன் ஒரிசாவை ஆளலாமா கேட்டது யாரு? நாங்க கேட்டோமா? நீங்க கேட்டீங்க. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு நீங்களே பதில் சொல்றீங்க. இந்தியா முழுமைக்கும் ஒரு நாடு தானே, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஓட்டுரிமையை எங்கே வேண்டுமானால் தாராளமா பெற்றுக் கொள்ளுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதை முறைப்படுத்துங்கள்னு சொல்றோம். இப்ப உத்தரப்பிரதேசத்திலிருந்து தொழிலாளர்களாக வந்து சேர்ந்தவர்கள் கேரளாவில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமையை நீங்க கேரளால கொடுத்துருவீங்க. உத்தரப்பிரதேசத்துக்காரன் கேரளாவுல ஆட்சி அதிகாரத்துக்கு யாரு வரணும்னு முடிவு செய்வானா? அவனுக்கும் கேரளாவுக்கும் என்ன சம்பந்தம்? கூலிக்கு மாரடிக்க வந்தவன் சார் அவன். இப்ப இந்த வேலையை செய்யணுமா தென்னிந்தியாவுல? ஏய், நீ வேலை செய்யறதுக்காக இங்க வந்திருக்கடா, உனக்கு வேலை இல்லாம போனதுக்கே இவங்க தான் காரணம். திரும்ப இவங்க உன்னை கொண்டு வந்து ஓட்டர்ஸா சேர்த்து எங்க குடியை கெடுக்க பாக்குறாங்க, இங்கேயும் உனக்கு வேலை இல்லாம போயிடுவீங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தானே இப்ப போய் நாங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கணுமா அவங்கள்ட்ட?
என்ன நீங்க உங்களுடைய திட்டம் இதற்கு பின்னால் இருக்கு? இதைத்தான் ராகுல் காந்தி இப்ப அம்பலப்படுத்த போறேன்னு சொல்றாரு. ஒண்ணு வேணாம் சார், நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ராகுல் காந்தி பேச போற சப்ஜெக்டுக்கான உதாரணம் சொல்றேன். தேர்தல் ஆணையம் வந்து எதிர்கட்சி மாதிரி பேசுது இல்ல, இதெல்லாம் வந்து தேவையில்லாத குற்றச்சாட்டு, யாரும் எதுவும் யோசிக்க தேவையில்லை, நீங்க பாட்டுல உங்க வேலையை பாருங்க. திருவள்ளூர்ல சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர் நின்னாரு. அவர் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. அவருக்கு வாக்களித்த பன்னெண்டாயிரம் வாக்காளர்களுடைய வாக்குகள் காணாம போச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பன்னெண்டாயிரம் பேரோட ஓட்டு காணாம போச்சு. தேர்தல் ஆணையம் என்ன புடுங்கிட்டு இருந்துச்சு? தேர்தல் ஆணையத்துடைய பதில் என்ன சார்? இன்னைக்கு சொல்றீங்கல்ல மக்கள்லாம் கவலைப்படாதீங்க, பன்னெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஓட்டு காணா போயிடுச்சு, களவாடிட்டீங்க ஓட்டை, பன்னெண்டாயிரம் ஓட்டை எங்க போச்சு அந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு? இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது எப்படி நம்பிக்கை வரும்? நான் கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டு மக்களினுடைய அடிப்படை உரிமையை பாதுகாக்க வேண்டிய அமைப்பு தானே. என் கையில என்ன சார் இருக்கு? பணம் இருக்கா? செல்வாக்கு இருக்கா? ஆள் அம்பு சேனை ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. நான் என்ன தைரியத்துல இருக்கேன்? மோடி என்னிடம் வந்து மண்டியிட வேண்டும். ஏன்? நான் தான் இறுதி எஜமான், நான் தான் ஓட்டு போட்டு மோடியை தேர்ந்தெடுக்கணும். இந்த நாட்டுக்கு நிதி தராத மோடி, இந்த நாட்டுக்கு பேரிடர் வந்தால் இந்த நாட்டு மக்களை வந்து சந்திக்காத மோடி, இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எதையுமே கொடுக்காத மோடி தேர்தல் வந்தா ஏழு தடவை ஓடி வர்றாரு என் ஊருக்கு. வர்றாரா? எந்த நாட்டுக்கும் போக மாட்டாரு, என் நாட்டுக்கு வருவாரு. என் நாடுனா நான் தமிழ்நாடை சொல்றேன். ஏழு முறை வர்றாரு. ஏன் வர்றாரு? என் ஓட்டு வேணும்னு பிச்சை எடுக்கிறதுக்கு வர்றாரு. அப்ப என் ஓட்டு எவ்வளவு வலிமையான ஆயுதம். என்ன மாதிரி பன்னெண்டாயிரம் பேர் இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்னு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு ஓட்டு போட்டிருக்காங்க. காணா போயிடுச்சே, இதுக்கு யார் பதில் சொல்றது? நான் இந்தியாவினுடைய பிரஜை தானே சார், நான் இந்தியன் தானே சார். இந்த நாட்டை யார் ஆளணும்னு ஓட்டு போட்டாலும் என்ன மாதிரி பன்னெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டா சார். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒருவேளை மார்ஜின் மாணிக்க தாகூருக்கு இருந்த மாதிரி பத்தாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு. மாணிக்க தாகூருக்கும் விஜயகாந்த் பையனுக்கும் பத்தாயிரத்துக்கு கீழே சார் மார்ஜின். வெற்றி தோல்வியை பத்தாயிரத்துக்கு குறைவான வாக்குகள் நிர்ணயிக்குது. சசிகாந்த் செந்தில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாரு. ஒருவேளை ஆயிரக்கணக்கான ஓட்டு தான் வித்தியாசம். இந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு தானே டிசைடிங் ஃபேக்டர். என்ன செஞ்சிருப்பீங்க நீங்க? மறு தேர்தல் நடத்துவீங்களா? அப்ப ஒன்னரை ஆண்டு காலம் தேர்தல் நடந்து முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கீங்களா நீங்க? இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கீங்களா சார் நீங்க? மராட்டிய மாநிலத்துல இதையே நடந்ததுன்னு குற்றச்சாட்டுகளாக பிரதான கட்சிகள் சரத்பவாரினுடைய கட்சி தேசியவாத காங்கிரஸ் வச்சுச்சு. பதில் சொன்னீங்களா நீங்க? உங்களிடத்துல அதுக்கு பதில் இருக்கா? அப்ப இதுக்கெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக பதில் சொல்லாம கள்ள மௌனம் காத்து விட்டு இப்ப வந்து எதிர்கட்சி மாதிரி பேசுறேன்றீங்க.
இல்லை, ஒரு விஷயத்தை முறைப்படுத்தும் பொழுது இது போன்ற சிக்கல்கள் வரதான் செய்யும். அதற்காக அந்த விஷயத்தையே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்ன விதத்துல நியாயம்னு கேட்கிறாங்க.
எத்தனை நாளா சார் முறைப்படுத்துவீங்க? இல்ல இல்ல எத்தனை நாளா நீங்க முறைப்படுத்துவீங்க?
அப்ப எப்பதான் முறைப்படுத்துறது அந்த விஷயத்தை?
இல்ல இல்ல நான் கேக்குறேன், சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு இவ்வளவு நாட்களாக நீங்கள் முறைப்படுத்தாமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
இல்லை, இப்போவாது பண்றாங்கல்ல, அதையும் ஒரு தடங்கல் சிக்கல்.
சரி, எவ்வளவு நாள் நீங்க முறைப்படுத்துவீங்க? முறைப்படுத்துவீங்கன்ற பேர்ல எங்க தலையில பாஜக ஆட்சியை கட்டிக்கிட்டே இருப்பீங்களா நீங்க? அமித்ஷாவினுடைய குரல் ஒண்ணு இருக்கு, நீங்க ரொம்ப கவனமா உள்வாங்க வேண்டிய குரல். அந்த குரல் இப்போது இல்லை, இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் சொன்னார்ல அமித்ஷா. இப்படி தேர்தல் நடந்த இருபது ஆண்டு இல்ல இருநூறு ஆண்டுகளுக்கு பாஜக ஆட்சி தான் இருக்கும் சார். ரொம்ப லீனியன்டான டிஃபரெண்ட் தான், ரொம்ப லீனியன்டான டிஃபரெண்ட் தான். இன்னைக்கு பாஜக ஆட்சி அதிகாரத்துல இருப்பதற்கு பதினைந்திலிருந்து இருபது தொகுதிகள் தான், பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை, மெஜாரிட்டி கிடைக்கல. அப்ப இந்த பதினைந்து இருபது தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் தேர்தல் ஆணையம் துணை நின்றுக்குன்னு ராகுல் காந்தி சொல்றாரு, இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர். பதில் சொல்லுங்க, ஆவணங்களோடு பதில் சொல்லுங்க. சும்மா எதிர்கட்சிகள் மாதிரி போற போக்குல மைக்கு கிடைச்சா ஏதாவது பேசிட்டு போற மாதிரி பேசிட்டு போக கூடாது. ஆவணங்களோடு பதில் சொல்லுங்க. அவர் சொன்ன குற்றச்சாட்டு இந்த இருக்குங்க பேப்பர்ஸ், இந்த இருக்கு தூக்கி போட்டோம் நாங்க. இந்த மிஷின்ல ரெஜிஸ்டர் ஆன ஓட்டு இவ்வளவு, கவுண்டிங் ஓட்ஸ் இவ்வளவு, இவ்வளவு ஓட்டு செல்லாம போச்சு, இதுல எங்கிருந்து மாறுபட்டிருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இந்த இருக்கு டாக்குமெண்ட் தூக்கி போடுங்க. ராகுல் காந்தி முகத்துல விட்டறீங்க சார். தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அமைப்பு தானே, யாருக்கும் ஆதரவாக இயங்குகிற அமைப்பு இல்ல. நீங்க சீர்திருத்தங்கள் செய்யறேங்கிற பேர்ல இந்த நாட்டை சீர்கெடுக்கிறது தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். சீர்கெடுத்து விட்டீர்கள் ஏற்கனவே. இன்னமும் நீங்கள் சீர்திருத்தம் செய்வீர்கள் என்று சொன்னால் இந்த சீர்திருத்தம் வேணாங்கிற நான். இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை பொய்த்து போச்சுன்றேன். நான் யாரு வரணும்னு ஓட்டு போடுவனோ என் ஓட்டு காணாம போயிடும். நான் யாரு வரணும்னு ஓட்டு போடுவனோ அவர் வரமாட்டார். நான் யாரு வரக்கூடாதுன்னு நினைச்சனோ அவர் வருவாரு. இந்த தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே தேர்தல் தான் நடத்துதா இல்ல வேற எதுவும் நடத்துதா? உண்மையிலேயே நீங்க தேர்தல் நடத்துறீங்களா வேற எதுவும் நடத்துறீங்களா? இந்த கேள்வி வரும்ல நாட்டு மக்களுக்கு. இப்ப அந்த கேள்விதான் வந்திருக்கு. சரி சார், ஆறு மாசம் எனக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கலன்றார். யாரு? ராகுல் காந்தி சொல்றார். நான் இதை கண்டறிவதற்கு எனக்கு எந்த ஒத்துழைப்பையும் தேர்தல் ஆணையம் கொடுக்கலங்கிற என்ன பதிலு? நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க. மடியில கனம் இல்லைல்ல, உங்களுக்கு எதுக்கு வழியில பயம்? தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டியதானே சார், என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ சொல்லுங்க, நாங்க நூறு விழுக்காடு டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். எங்களுடைய வெளிப்படைத்தன்மை என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய கவசம். நாங்க வெளிப்படைத்தன்மையோடு இயங்குறோம். நீங்க வாங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சு தரோம் சொல்லணுமா இல்லையா தேர்தல் ஆணையம்? அதானே சார் தேர்தல் ஆணையத்தினுடைய பங்கு. கேட்டவர் யாரு சார்? ரோட்ல போறவரா? எதிர்கட்சி தலைவர் கேட்டார்ல, நீங்க பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டீங்களா? பதில் சொல்லுங்க. அதன் பிறகு இந்த சீர்திருத்த நடவடிக்கை சரியாக இருக்கா இல்லையாங்கிறத நாட்டு மக்கள் முடிவு செய்வாங்க.
இப்போ இந்த சூழல்ல தான் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லோருமே ராகுல் காந்தி அவர்களுடைய வீட்டில் எல்லோருமே ஒன்று கூடுறாங்க. இது அது அடுத்த கட்டமாக எப்படி எடுத்துட்டு போவாங்கன்னு பாக்குறீங்க?
இல்லை, இப்ப ராகுல் காந்தி சொல்லிட்டாரு, ஒரு ஆட்டம் பாம்பு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எப்படி ஃபயர் பண்றது? தனியா காங்கிரஸ் ஃபயர் பண்ண போதா, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் சேர்த்து ஃபயர் பண்ண போதான்ற கேள்வி, சேர்த்து கொண்டு ஃபயர் பண்ண போதான்ற கேள்வி இருக்குல்ல. அதைத்தான் ஆலோசித்து முடிவெடுக்க போகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம் என்னன்னா, இப்ப இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல, இது வந்து தென்னிந்தியாவை மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. நேற்றுக்கு நான் ப சிதம்பரம் சொன்னதை தான் திரும்பவும் கோட் பண்ண விரும்புறேன். நான் இங்க யாரு வரணுங்கிறதுல உறுதியா இருக்கேன். பத்து தடவை மோடி வந்தார், நான் ஓட்டு போடல, மோடி வேண்டாம்னு நான் இருக்கேன். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் இந்தியாவுல கிடைக்கலன்னா ஜப்பான்ல இருந்து இறக்குமதி பண்றது மாதிரி. இந்தியாவில தான் கிடைக்காது, நான் ஜப்பான்ல இருந்து இறக்குமதி பண்றேன், உன் ஓட்டு எனக்கு கிடைக்காது, என்ன பண்றது? நான் ஓட்டர்ஸை இம்போர்ட் பண்ணிடுவேன். பீகாரியை கொண்டு வந்து ஆறரை லட்சம் பேரை இங்க சேர்த்துருவேன். அப்ப அந்த ஆறரை லட்சம் பேர் பல தொகுதிகள்ல ஊடுருவி இருப்பான்ல, அவன் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பான். நீ ரெண்டாயிரம் பேர் எனக்கு எதிராக போட்டா அவன் ஆயிரம் பேர் எனக்கு ஆதரவா போடுவான். நான் வந்து இங்க ஒரு லீடிங் ஃபோர்ஸா வர்றதுக்கு எனக்கு அது உதவுங்கிற வேலையை இப்ப செய்ய துவங்குறாங்க. இந்த அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் நீக்கத்தில் இவங்க சொல்ற கணக்கு மூணரை லட்சம் பேர் வெளிநாட்டினர்னு சொல்றாங்க. அது நேபாளை சேர்ந்தவர்கள், மியான்மரை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய செய்தி. இப்போ மீதம் இருக்கக்கூடியவர்கள் புலம்பெயர்ந்து பல மாநிலங்களுக்கு போயிட்டாங்கன்னு ஒரு செய்தியையும் சொல்லுது தேர்தல் ஆணையம். அப்ப அங்கங்க அவங்க அவர்களுடைய வாக்குரிமையை பெறணும். அது பெரும்பான்மை தென்னிந்தியாவில தான் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவன் கேரளாவுல வந்து வேலை செய்யறான். நீங்க சென்னைக்குள்ள போனீங்கன்னா பத்து பேருக்கு ரெண்டு பீகாரியை பாக்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு சென்னையில இருக்கு. அவ்வளவு வாழ்வாதாரங்களை நாம சேர்த்து வச்சிருக்கிறோம். இங்க வந்து அவன் பொருள் தேடி அவன் வாழ்க்கையை நகர்த்திக்கிறான், அவன் வயித்தை கழுவிக்கிறான், கஞ்சியோ கூழோ குடிச்சுக்கிறான். இங்க வந்து சொல்ல போனா பிரியாணி சாப்பிட்டுக்கிறான், கஞ்சி கூழ் குடிக்கல. அப்போ இது முழுமையாக தென்னிந்தியாவை பாதிக்குது, இன்ன பிற மாநிலங்களை பாதிக்குது. அப்ப இந்த மாநிலங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக நின்றுதானே இதற்கு எதிராக குரல் எழுப்பணும். அதை ஒன்று திரட்டி அணி திரட்டுகிற வேலையைத்தான் அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக ஆலோசனைகள் நடத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.